திமுகவோட ரவுடித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு.
கூப்பிட்டு பணம் போட்டாச்சு, விவரமாக சொல்கிறேன், இதே பணம் போடணும், என்ன செய்யணும், என்ன ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன்.
விவசாயிகளை நேரடியா வஞ்சிக்கிறது மட்டும் இல்லாம இப்போ இப்படியும் இறங்கிட்டாங்க. குஜராத்ல இருந்து தென் மாவட்டங்களுக்கு எடுத்துட்டு போறதுக்காக மதுரை கூடல்புதூர்ல இருக்க குட்ஷெட்டுக்கு இருபத்தி மூணு சரக்கு ரயில் பெட்டிகள்ல ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது டன் யூரியா உரமூட்டைகள் வந்துச்சு. இங்கிருந்து பல ஊர்களுக்கு எடுத்துட்டு போறதுக்காக லாரிகளும் வந்துச்சு. ஆனா லோட்மேன் இல்லைன்னு சொல்லி உரமூட்டைகளை அதிகாரிகள் ஏத்த விடாம பண்ணியிருக்காங்க. உடனே லாரி உரிமையாளர்களும் ஓட்டுநர்களும் வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க.
நாங்கள் உர கான்ட்ராக்ட்காரங்க. எப்பயுமே வந்து ஆறு மணி வரைக்கும், நம்ம அஞ்சு மணிக்கு வந்தால் ஆறு மணி வரைக்கும், ஏழு மணி வரைக்கும் இறக்கி கொடுப்பாங்க. எட்டு மணி வரைக்கும் தான் இறக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ அவர் தனிப்பட்ட சுயலாபத்துக்காக முந்நூறு வண்டி சங்கத்து வண்டி இருக்குது. எங்கள் வண்டி அறுபது வண்டி இருக்குது. அறுபது வண்டி இப்போ நான் எங்கள் வண்டி இன்றைக்கி வந்து எண்பது வண்டி, அவங்க சங்கத்துலேருந்து ஒரு நாற்பது வண்டி, நூற்றி இருபது வண்டி கிட்ட இன்றைக்கி ஏற்றிடுவாங்க. அவங்க அவங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை காரணத்தினால காரணத்தை காட்டிக்கிட்டு நீ ஏற்றாமல் நிப்பாட்டிக்கிட்டாங்க. வண்டி நாலரை நா நாலரைக்கெல்லாம் உள்ள வண்டி வந்துருச்சு.
திமுக வட்ட செயலாளர் செந்தில்குமார் தான் முதல்ல லோட்மேன் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறமா இரவு நேரத்துல ஏத்துனா ஒவ்வொரு லோட்மேனுக்கும் முந்நூறு ரூபாய் வாங்கிட்டு கொள்ளையடிக்கலான்னு சொல்லியிருக்காரு. லாரி உரிமையாளர்களுக்கு இதனால ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் வரை லாஸ் ஆகுறதா சொல்லியிருக்காங்க. இதனால விவசாயிகளுக்கு யூரியா தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. திமுகனாலே ஊழலும் உருட்டுன்னு சொல்றது உண்மைதான் போல. திமுக அமைச்சர் மூர்த்தி கொடுக்கிற தைரியத்துல தான் மதுரை திமுக காரங்க ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காங்க.